வணக்கம் செய்வதில் naamtamilarkatchi பெருமிதம் படுவதோடு இது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் இந்த தெம்பும் திராணியும், வேற எந்த கட்சிக்கும் கிடையாது. தமிழ் அறிஞர்களை இருட்டடிப்பு செய்த திராவிடத்தால் மறைக்கப்பட்ட அறிஞர்கள், அவர்களை வெளிக்கொணர்வதே நாம் தமிழர்களின் வேலை. அது மட்டுமல்ல, போலியாக வராத தண்டவாளத்தில், ரயில் வராத தண்டவாளத்தில் தலையை வைத்து தன்னுடைய நயவஞ்சகத்தால் தமிழகத்தை தன் பெண்டு தன் பிள்ளைகளுக்காக கைப்பற்றிய திராவிடர்களுக்கு மத்தியில் நமது போராளிகள், மண்ணின் மைந்தர்கள், இந்த வாய்மேட்டில் பிறந்த மண்ணின் மைந்தர்கள் நினைத்திருந்தால் தமிழகத்தில் எந்த பொறுப்பிற்கும் வந்திருக்க முடியும். ஆனால் அவர்கள் அப்படி செய்யவில்லை. தமிழுக்காக போராடி தன்னுடைய கடைசி காலம் வரை தமிழுக்காகவும் இந்தி எதிர்ப்புக்காகவும் போராடிய இந்த மண்ணின் மைந்தர்களை நாம் கொண்டாட தவறிவிட்டோம். அது மட்டுமல்ல, இதற்கு முதல் முதல் ஆண்டின் முதல் நிகழ்விற்கு ஐயாவின் இலக்குவனார் ஐயாவின் புகழ்வணக்க கூட்டத்திற்கு ஐயா வாய்மைநாதன் ஐயா நலமுடன் இருந்தார். அவர்களை அழைத்த போது நானும் அன்பு அண்ணன் காத்தமுத்து அவர்களும் அவர்கள் இல்லத்தில் சென்று அழைத்தோம். அப்போது அவர்களுடைய நினைவுகளை எல்லாம் பகிர்ந்தார்கள். நாம் எப்படி திராவிடத்தால் மறைக்கப்பட்டோம் என்பதற்கு ஒரே சாட்சியாக அன்றைய இலக்குவனாரின் மாணவரும் அன்றைய முதல்வருமாக இருந்த முத்துவேல் கருணாநிதி அவர்கள் நமது மண்ணின் மைந்தர் இலக்குவனார் போய் ஒரு மரியாதை நிமித்தமாக சென்று பார்க்க வேண்டும் என்பதற்காக விழைந்துள்ளார். ஆனால் திரும்பி கூட பார்க்காத முதல்வர் எப்படியெல்லாம் இருட்டடிப்பு செய்யப்பட்டுள்ளார் என்பதற்கு ஒரே சான்று இது. அருமை நம் இன சொந்தங்களே, இவர்களை நம்பி நீங்கள் இருந்தால் நம்மளை அனாதையாக்கி ஏதிலிகளாக நம்ம மண்ணையும் பண்பாட்டையும் நம்மளுடைய காக்க முடியாமல் நம்மளை ஏதிலியாக விரட்டி அடிக்கும் நாள் வெகு வெகு தொலைவில் இல்லை. அருமை எனதருமை சொந்தங்களே, ஆகையால் அருமை பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, தம்பிகளே, நீங்கள் எங்களது தமிழின பற்றோடு நாம் தமிழரில் பயணிக்க வாருங்கள். நம்மளது அறிஞர்கள் மண்ணின் மைந்தர்களின் பெருமையை போற்றி காப்போம். அது மட்டுமல்ல அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, எங்களுடைய இலக்கு நாங்கள் வெற்றி பெற்றவுடன், நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைந்தவுடன் ஐயா இலக்குவனாருக்கும் ஐயா வாய்மைநாதன் அவர்களுக்கும் இந்த மண்ணில் நாங்கள் மணிமண்டபம் கட்டியே தீருவோம். இது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் மீது உறுதி, எங்கள் ஐயா தலைவர் பிரபாகரன் மீது உறுதி. அருமை பெரியோர்களே, தமிழீழ பற்றாளர்களே, நாம் ஏன் இப்படி நாம் கசையடிக்கப்பட்டோம்? இன உணர்வு இல்லாமல் நாம் கசையடிக்கப்பட்டு நம்மளுடைய இனம் நம்மளுடைய இனம் காக்கப்பட வேண்டும். நம் மான இனமான உழ இனமான எழுச்சி கொண்டு நாம் இந்த மண்ணில் பயணிக்க வேண்டும். நடைப்பணயமாக நீங்கள் திராவிடத்தை நம்பி சென்றீர்கள் என்றால் நாம் விரட்டி அடிக்கும் தூரம் வெகு விரைவில் இல்லை. அருமை பெரியோர்களே, அருமை அருமை என் எண்ணின தமிழ் சொந்தங்களே, வாருங்கள் வாருங்கள் என்று உங்களை வரவேற்று வணங்கி மகிழ்கிறேன். நாம் தமிழர். நன்றி, வணக்கம்.